Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த vlog எங்கள் ஊர் சாமி சாட்டி தொடர்ந்து எடுத்த வீடியோ. செவ்வாய்க்கிழமை நைட்டு சாமி சாட்டினாங்க. புதன் விட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு நாங்கள் வந்து கங்காணம் கட்டிட்டு வந்தோம். அன்னையிலிருந்து எடுத்த வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக கிளிப்ஸை ஆட் பண்ணியிருப்பேன், பாருங்கள். கங்காணம் கட்டிட்டு வந்த அன்னைக்கு கிச்சடியும் தேங்காய் சட்னியும் செஞ்சிட்டோம். நாங்கள் மூணு பேரும் நல்லா சாப்பிட்டோம். நானும் என் பொண்ணு என் பையன். தங்கச்சி பசங்களுக்கெல்லாம் பிடிக்கலை. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்து குடித்தேன். ஸ்லைஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை தான் குடித்தேன். எல்லோரும் ஐஸ் வாங்கி சாப்பிட்டாங்க. எனக்கு ஐஸ் வேணுமான்னு கேட்டாங்க. எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டேன். ஐஸ் வண்டி சத்தம் கேட்டால் போதும், எனக்கு ஐஸ் உனக்கு ஐஸ்னு நாலு பேரும் சேர்ந்துக்கிறாங்க. இன்னும் ரெண்டு பசங்க சேர்ந்து அஞ்சாறு பேர் ஐஸ் வாங்க கிளம்பிடுறாங்க. தெக்காமல் போகையில் ஒரு வாட்டி ஐஸ் வாங்குறேங்கிறாங்க, திரும்ப வடக்காமல் போகையில் ஒரு வாட்டி ஐஸ் வாங்குறேங்கிறாங்க. ஒன்றும் முடியல, கட்டுப்படுத்தவே முடியல. ஊருக்கு போயிட்டு மொத்தம் ஆறு ஏழு ஐஸ் வாங்கினாங்க. சேமியா ஐஸ் தான் வாங்கியிருந்தாங்க. சேமியா ஐஸா மேங்கோ ஐஸான்னு தெரியல, மறந்தே போச்சு. பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகுது. எல்லாம் ஒரே ஜாலியாக ஐஸ் வாங்கி சாப்பிட்டு ரோட்லேயே நடந்துட்டு இருந்தாங்க. வண்டி வாசி வரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்க தான் காசு கொடுத்தாங்க. வேகமாக எங்கள் அம்மாவுக்கு வேணாமா அப்படின்னு சொன்னேன். கேட்டையா மொத அப்படின்னு கேட்டேன். அப்புறம் போய் அவங்க அம்மாவை கேட்டு வரவும் வேணும்னு சொல்லியிருப்பா போல இருக்குது. வேகமாக ஒடியாந்து அவங்க அம்மாவுக்கு ஐஸ் வாங்கிட்டு ஓடினான். இது வந்து வியாழக்கிழமை ஈவினிங் டைம். நான் வந்து காலையிலேயும் மதியானமும் சமைச்சிட்டேன். அதனால் தங்கச்சி நைட்டு சமைக்கிறதுக்கு வந்துட்டா. சாப்பாடு வந்து வடிச்சிடலாம்க்கா அப்படின்னு சொல்லி அரிசியை கழுவிட்டு அடுப்பில் வைக்க போயிட்டா. ஒரு நேரம் நான் சமைப்பேன், ஒரு நேரம் அவள் சமைப்பாள். இந்த மாதிரி தான் போகும். அதிகபட்சம் நான் தான் செய்வேன், அவள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாள். ஆனால் நான் பொட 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 பொடன்ட்டு கிடப்பேன், செய்ய மாட்டியா செய்ய மாட்டியா செய்ய மாட்டியான்ட்டு. ஆனால் அவள் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாள். அவள் செஞ்சால் செய்கிறா, செய்யாட்டி போகிறா அப்படின்ட்டு அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்ப்பா. நான் தான் பொறுக்காமல் கிடப்பேன். மாவு அரைச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே மீந்ததெல்லாம் அப்படியே இருக்குது. சாப்பாடு வெந்துகிட்ருக்கு. வரக்காப்பி வச்சு குடித்ததில் பாதி இருக்குது. ரசம் வைக்கிறேன்னு புளி கரைச்சிட்ருக்காங்க அக்கா. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தோம். மாமியார் வந்து இன்னொரு அக்காவுக்கு முளைப்பாரி போட்டுட்ருந்தாங்க. அன்றைக்கி வந்து அவங்க போடும்போது சொல்லவும் இல்லை, அந்த அக்கா வரவும் இல்லை. அதனால் தனியாக இன்றைக்கி போட்டுட்ருக்காங்க. முளைப்பாரி எப்படி போடுவது அப்படின்னு வீடியோ ஷார்ட்ஸ் ஷேர் பண்ணியிருப்பேன், பாருங்கள்.
ஒரு பத்து பன்னெண்டு முளைப்பாரி போட்டு எங்கள் வீட்டில் தான் வச்சுருக்கோம். அத்தை வந்து குளிச்சுட்டு தண்ணி மூணு நேரமும் விடுவாங்க, இல்லாட்டி ரெண்டு நேரம் விடுவாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு நல்லா பயபக்தியாக உள்ளே வச்சு வளர்த்துட்டு வருவாங்க. மூணாவது நாள் திருவிழா அன்னைக்கு சாமியை கொண்டு போய் விடுற கிணத்துலையே முளைப்பாரியும் விட்டுருவாங்க. அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா அம்மன் முகத்தில் கம்மல் வைக்கணும். அது பச்சை கலரு, அதுக்காக கம்மல் பார்த்துட்டு இருந்தோம். அதையும் வாங்கிட்டோம். எங்களுக்கு வந்து கொத்து வளையல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டினோம். அதுக்கப்புறம் பசங்களுக்கு பாசி வாங்கிட்டு பொட்டு வாங்கிட்டு நாங்களும் வளையல் போட்டுக்கிட்டோம். கிட்டத்தட்ட எட்டு மாதமாக வளையல் போட்டிருந்தேன். இன்னும் நாலு வளையல் அப்படியே இருக்குது. அதனால தான் வளையல்காரை பார்த்தோன்னே வளையல் போடுறதுக்காக நிறுத்திட்டோம். ஒரு இரநூறுவாய்க்கு வளையல் வாங்கிட்டு அவரையும் தாட்டிட்டோம். திருவிழாவிலே வளையல் போடலாம். ஆனால் அன்றைக்கி ஒன்று கடை ரெண்டு கடை தான் இருக்கும். அதாவது ஒன்று ரெண்டு தான் கடை இருக்கும். ரேட்டு ஓவர் ரேட்டு சொல்லுவாங்க, வாங்கவே முடியாது அப்படின்றதுனால வந்துட்டோம். சாரி, அதனால் இந்த வளையல்காரரை நிறுத்தி வளையல் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வளையல் பார்க்கும்போது ஆசையாக இருக்குது, எந்த கலர் என் போடணும் செய்யணும் அப்படின்னு. ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கலர் தான் இருந்தது. எல்லா கலரும் ஒரே கலர் மாதிரியே தெரிஞ்சுது. அப்புறம் சைஸு பார்த்து எடுத்து கொடுத்தாங்க. நான் அதுக்கப்புறம் போட்டுக்கிறேன். கங்காணம் கட்டியிருக்கனால வளையல் அந்த சைடு போகாது, அதனால் கங்காணம் கழட்டினதுக்கப்புறம் போட்டுக்கிறேன்ட்டு வந்துட்டோம். இங்கே வந்து துணி துவைச்சி பாய் உடுக்கெல்லாம் அலசுற வேலை இருந்தது. இந்த வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்கள் அக்கா பொண்ணு. வேறு வீடியோ எடுக்காத சித்தி அப்படின்னு இருந்தா. அடி போடி அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். இவ தான் பூ கொட்டுவாள், நல்லா பூ கட்டி கொடுப்பா. துணி அலசி கொடுத்தாங்க. அவள் கொண்டாந்து மேலே வச்சுட்டு காய போட்டால். அப்புறம் நானும் அவள் கூட சேர்ந்து காய போட்டுட்டு திரும்ப கீழே போயிட்டோம். வழுக்கிற மாதிரியே இருந்தது. மானம் வந்து, அதாவது வானம் வந்து அப்படியே கருகும்முன்னு இருந்தது. துவைச்சி போட்டது வேஸ்ட்டாக போயிருமோ என்னமோன்னு நினச்சிட்டு காய வச்சுட்டு வந்தோம். சொந்த ஊருக்கு போனாலே ஒரு தனியான ஜாலி தான். அதையெல்லாம் ஒரு பதினஞ்சு நாள் விருந்தாள், சொந்த வீட்டுக்கே விருந்தாள் மாதிரி தான் போயிட்டு போயிட்டு வர்றதா இருக்குது. அப்படியே சுற்றி முற்றி பார்த்துட்டு துணியெல்லாம் காய வச்சுட்டு கீழே வந்துட்டோம். இப்போலாம் நான் வந்து ரொம்ப அலட்டிக்கிறதில்ல, அதாவது வேலை அதிகமாக செய்கிறதில்ல. ஒரு லெவலாக செஞ்சுட்டு விட்டுறது. சமைக்கிற வேலை மட்டும்தான் நம்மளோடது. சாப்பாடு வெந்துருச்சு. இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நோம்பு என்றைக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் அக்கா மகள் பிடிச்சி வச்சுருக்கா. அதாவது செவ்வாய்க்கிழமைல திங்கக்கிழமை எல்லா ரெண்டு, அதாவது வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வாசலெல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தாங்க. மதியானம் நான் வந்து சாப்பாடு வடிச்சிட்டு வீடு துடைச்சதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அக்கா சித்தி இதை கூடவா சித்தி வீடியோ பிடிப்ப அப்படின்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா. பாதி பூ வாங்கி பாதி பூ கட்டி மீதி பூ ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருந்தேன். எங்கள் அக்கா பொண்ணு தான் வந்து கட்டி முடிக்கணும்னு சொல்லியிருப்பேன் ஒரு ஷார்ட்ஸில். அதை அவளே வந்து கட்டி முடிச்சிட்டா. நானும் பார்த்தேன் எந்த மாதிரி போடுறான்னு. சுற்று இவ போடுற சுற்று வேறு மாதிரி இருக்குது, நான் போடுற சுற்று வேறு மாதிரி இருக்குது. அவள் என் தங்கச்சி எடுத்து கொடுக்குறா. பெத்த மகக்கிட்ட கொடுத்து பூ கட்டுறது வெக்கமாக இல்லை அப்படின்னு பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். சரி பரவாயில்ல கட்டி பழகிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து எடுத்து கொடுத்துட்ருந்தா அவளும் சிரிச்சுக்கிட்டேன்னு. பூனாச்சும் வேகமாக எடுத்து கொடு சித்தி அப்படின்னு இருந்தால் நானும் என் தங்கச்சி திட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக அவள் வந்து பூ கட்டிட்டா. ஒரு ரெண்டு முழத்துக்கு பக்கமாக வந்தது. அதே மாதிரி இவ கட்டுற மாதிரியே நானும் கட்டினேன், நல்லா உருட்டாக வந்தது. இதுக்கு முன்னாடி நான் கட்டினேன் பரவலாக இருந்தது. இவ கட்டுற மாதிரி கட்டினேன், நல்லா சூப்பராக கட்டிட்டேன். திங்கக்கிழமை நைட்டு சீக்கிரமே சாப்பிட்டு ஊருக்குள்ளே போகலான்னு கிளம்பிட்டோம். எல்லாம் தெருவில் ஃபுல்லாக எல்லா தெருவுக்குள்ளேயும் லைட்டு கட்டிட்டாங்க, சீரியல் செட்லாம் போட்டாங்க. சும்மா கோயிலே ஜக ஜோதியாக இருந்தது. ரெண்டு நாளாக கும்மி அடிக்கிறாங்கன்னு சொல்லவும் சரி இன்றைக்கி நம்ம போகலாம் அப்படின்ட்டு போனோம். பார்த்தா ஒரு ஜனம் இல்லை, எல்லாம் ஒம்பது மணியை போல் தான் வந்தாங்க. நாங்கள் எட்டு மணிக்கெலாம் கோயிலுக்கு போயிட்டோம். அந்த சைடு பார்த்திங்கன்னா காற்றடிக்குது, இடி இடிக்குது, மழை வந்து கெடுத்து விட்டுருமோ என்னமோன்னு நினச்சோம். ஆனால் எல்லோரும் ஒரு டயத்துக்கு மேலே வந்துட்டாங்க. எல்லாம் கும்மி அடிக்க போனாங்க. நான் கும்மி அடிக்க போகலை, என் தங்கச்சியும் போகலை. ஆனால் என் தங்கச்சி ஒன்றும் சும்மா இருக்கிறதில்ல. கும்மி அடித்தாங்கன்னா பெரியவங்களோட சேர்ந்து கும்மி அடித்தா, தேவராட்டம் ஆடினாங்க அவங்களோட சேர்ந்து அதையும் ஆடினா. ஒரு ரெண்டே நாள் தான் பார்த்துருப்பா. அப்படியே தேவராட்டமும் ஆட கல கற்றுக்கிட்டா. கண்ணு பார்த்தோன்னா கை செய்யும்பாங்களே அது மாதிரி நல்லா ஆடி பழகிட்டா. கொஞ்ச நேரம் கொண்டு போய் விடும்போது ஜாலியாக இருந்தது. அங்கிட்டு ஒரு விளையாட்டு ஜாமான் போட்டிருந்தாங்க. அப்படியே ஸ்விங் மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி தாண்டினா ஜவ்வு ஜவ்வு ஜவ்வுன்னு தாண்டும். அதில் போய் கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா. நான் மூணு பேர் நாலு பேர் விளையாண்டாங்க. என்னோடய பொண்ணும் கூட போய் விளையாண்டா. அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு திருநீர்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம்தான் கும்மி அடிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். மழை வந்துடும் மழை வந்துருச்சு. அதுக்கப்புறம் கரண்ட்டும் நின்று போச்சு. இருட்டோட இருட்டாக ஒடியாந்துட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் இன்னொரு வேலை, சரவிளக்கு தீபம் போடணும். அதுக்காக பருத்தி கொட்டையை இடிச்சிட்டு அதை ஒரு துணியில் கட்டிட்டு விளக்கெண்ணெயில் ஊற வைக்கணுமா. விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வராதனால நல்லெண்ணெயில் ஊற வைக்கணும். அந்த வேலையெல்லாம் போயிட்டு இருந்தது. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு சொன்னாங்க. நான் போய் படுத்துட்டேன் பதினோரு மணிக்கெல்லாம். திருவிழா விலாகு கண்டினியூ வரும், பாருங்கள். பாய்.